வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் எண்பத்தி நான்கு. அடிமை, பிச்சை, கடன், போர் ஏது என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. தனி மனிதன் வாணிபமே என்றும் எங்கும் சமுதாயத்தில் பலரை ஏழையாக்கித் தருகிறது பல துன்பம். தொடராய் இந்த தத்துவத்தை பெரும்பாலோர் உணர்ந்துவிட்டால் இனி உலகில் செல்வந்தர் தேவைக்கேற்ப இச்சைப்படி சட்டங்கள் அவ்வப்போது இயற்றிக்கொள்ளும் வாய்ப்பும் உரிமையும் இங்கு ஏது? அடிமை, பிச்சை, கடன், போர், ஏழ்மை ஏது? பகையை போக்குகிற பொழுது வேரும் வேரடி மண்ணும் இல்லாமல் பகைமையை பொசுக்கணும் என்று மகாகவி பாரதி சொல்லுவார். ஏன்னா கொஞ்சம் மிச்சம் வச்சாலும் அதுல இருந்து கிளைத்து வரும். அதுபோலத்தான் அருட்தந்தை சொல்றாங்க, இந்த தனி மனிதர் வாணிபம் என்பது எவ்வளவு சமுதாயத்தில் வந்து மோசமான விளைவுகளை தந்து கொண்டிருக்கிறதுன்னு பாருங்க. இதுவரை இந்த தனி மனிதர்கள் வியாபாரம் தான் பலரை வந்து ஏழையாக்கி மக்கள் வாழ்வில் துன்பம் தந்து கொண்டிருக்கிறது. இதுல என்ன ஒரு வேடிக்கைன்னா, தனி மனிதர்கள் வியாபாரம் செய்யப்ப எல்லாரும் ஜெயிக்கிறது இல்லை. வியாபாரம் செய்ய போனவர்களே ஏழைகளான அவலக்கதைகள் எல்லாம் உண்டு. எதற்காக இந்த துன்பம்? எனவே இந்த தத்துவம் மட்டும் மக்கள் கொஞ்சம் அறிவை கூர்மையாக்கி சிந்தித்து உணர்ந்து கொண்டால் செல்வந்தர்கள், ஏன்னா வியாபாரத்தினால வரைமுறை இல்லாமல் செல்வம் சேர்த்து செல்வந்தர் ஆகிறார்கள். அது மட்டும் இல்லை, அந்த செல்வத்தை காக்க வேண்டிய நிர்பந்தம். அதனால என்ன பண்றாங்க, அரசாங்கத்தையும், இவங்க கிட்ட தான் பணம் இருக்கே, அந்த பணத்தை கொண்டு அரசாங்கத்தையும் இவர்கள் கைக்குள் போட்டுக்கொண்டு சில சமயங்களில் இவர்கள் விருப்பப்படி சட்டத்தையே வளைத்து விடுகிறார்கள். இவர்கள் தேவைக்கேற்ப ஒரு புதிய சட்டத்தை கூட இயற்றிக் கொள்ளுகின்றார்கள். இதெல்லாம் இல்லாம போகணும். ஏன்னா சட்டம் என்பது யாவருக்கும் சமமாக இருக்கணும். சட்டத்தின் முன்பு மக்கள் யாவரும் சமம் என்று சொல்கிறோம், அது ஏட்டளவுல இருக்கு. அதுவும் செயலுக்கு வர வேண்டுமானால் இந்த தனி மனித வியாபாரம் ஒழியணும். பாருங்க, நம்ம யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம் இது எந்த அடி வரை பாய்கிறது. தனி மனித வாணிபம் தான் இந்த பொருளின் காரணமாக. பொருள் தேடணும், அளவுக்கு அதிகமாக பொருள் குவிக்கணும், தேடணும் கூட இல்லை, அது ஒரு பக்கம் போட்டி. குவித்த பொருளை காப்பாற்றி கொள்ள போட்டி, அதற்காக சட்டங்களை வளைக்கும் போக்கு. இதன் விளைவாக மக்கள் அடிமையாவது, ஏழைகளாவது, கடன்காரராவது, பிச்சை எடுப்பது, எல்லா துன்பங்களும் வருகிறது. போர் கூட இந்த தனி மனித வியாபாரத்தில் இருந்துதான் விளைகிறது. என உற்பத்தி செய்த கருவிகள் விற்பனையாகணும், அதற்காக போர். இத்தனை அவலங்களும் நீங்குவதற்கு அறிஞர்கள் கூடி சிந்தித்து செயலாற்ற வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.